ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காப்பி போடுவோம். மூணு மணி ஆச்சு. சரி காப்பி போடுவோம்னே. சிஸ்ஸரை ரெண்டு நாளாக தேடினேன் ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயோ போட்டுட்டாங்க. நேற்று எங்கே தேடி தேடி கிடஞ்சி தச்சமாக எடுத்து கொடுத்தா. சிம்பாச்சு சிஸ்ஸரை முதற்கொண்டு காணாமாக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் போடுற மாதிரி இருக்கும், கடைசியில் காணாமல் போயிடும். அப்புறம் வாயில் வச்சு கடிச்சா உங்கள் அப்பா கோவம் வரும், ஏன் வாயில் வச்சு கடிக்கிற அப்படின்னு. அப்புறம் சிஸ்ஸர் இல்லைன்னா என்ன செய்கிறது? அதே சரி காப்பியை போடுவோம் அப்படின்னேன். வாங்க காப்பி போடுவோம். பால் எடுத்தாச்சு பாருங்க, காப்பி போடுவோம். நல்லா எல்லாருமே தூங்குறா பற்றி அரிய பாருங்க, நல்லா தூங்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தச்சுமா நல்லா தூங்குறேன். நான் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் தூங்கவே முடியாது. சரி சாயங்காலம் மூணு மணி போல் தூங்குவோம், நீ சனி ஞாயிறு தானே லீவு தானே அப்படின்னு தூங்கினோம்னா அந்த வேலை கடந்து போயிடும். பாத்திரம் கிடக்கு, நீ காப்பி போடணும், நீ உசி போடணும், நீ ஆப்பிள் நறுக்கி விடணும், அரிப்பையில் ஆய் இருக்க வைக்கணும், அதே பெரிய பாடாக இருக்கும். இது பெரிய வேலை ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு நைட்டு சாப்பாடு செய்யணும். ஒம்பது மணிக்கு பத்து மணி போல் தான் தூக்கமே இருக்கும். பகலைக்கு சேர்த்த தூங்குவோம் பார்த்தாலும் இங்கே தூங்க முடியாது. அதான் சரி காப்பியை போடுவோம் அப்படின்னேன். சீனி போட மாட்டேன், நாட்டு சக்கரை தான் போடுவேன். சீனியை போடுறதில்ல, நாட்டு சக்கரை தான் சேர்க்கறது. இல்லைன்னா வெல்லம் சேர்ப்பேன், இல்லைன்னா இது மண்டை வெல்லம் சேர்ப்பேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி தான் நிற்கிறவேன். அவள் கருப்பட்டி சேர்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஏர்வாடியில் கிடைக்குமா? நான் ஏ போவோம், நான் இடையில ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஏர்வாடி தர்காவுக்கு போவோம். அப்போம்போதெல்லாம் நாங்கள் வாங்கிட்டு வந்துடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இருக்கும் ப அது, அதனால் கருப்பட்டி இருக்கும், வாங்கிட்டு வந்துடுவோம். அதனால் சரி அது முடிஞ்சிருச்சு. சரி அதனால தான் சரி நாட்டு சக்கரை வாங்கி இப்போ போடுவோம்னே. காப்பி குடிச்சு மூணு கரண்டி போட்டுக்கிறது, மூணு கரண்டி நாட்டு சர்க்கரையும் பூஸ்ட்டு போட்டுக்கிறது தம்பிக்கு. மொத்தமாக எல்லாருமே போட்டு குடிக்கிறதேன் ஃப்ரெண்ட்ஸ். அது ரெண்டு இது போடுவேன். பூஸ்ட்டு போட்டுக்கிறது. டீ தூள் போடுறதில்ல, காப்பி தூளும் போடுறதில்ல, பூஸ்ட்டு மட்டும்தான் போட்டுக்கிறது. அதனால் இது இந்த இது மட்டும் போட்டுட்டு அப்படியே பால் அதுனி காய்ச்சி ஊற்றிக்கிற வேண்டியதேன். கா பால் பொங்கிடுச்சு.
காப்பி ஒரு பாலையுமே ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு தடவை தான் கொதிக்க வைக்கணும். அதனால் ரெண்டு தடவை தான் கொதிக்க வைக்கிறது. சில பேர் ரொம்ப நேரம் காப்பியை போடுவாங்க பற்றியெல்லாம். அந்த மாதிரிலாம் காப்பியெல்லாம் போடவே மாட்டேன். வாங்க இப்போ வடிகட்டிக்கிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காப்பி போட்டாச்சு. இனிமேல் தச்சுமாவையும் பாலாவையும் தச்சுமாவையும் பாலாவையும் கூப்பிடணும். இனிமேல் போய் தான் உசு பண்ணு கத்தணும் ஃப்ரெண்ட்ஸ். கத்தனா தான் எந்திரிப்பாங்க. அரிமா அரி அரிமா வாயை பற்றியில ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தூக்கம் ரொம்ப. முத்த ஐயா எந்திரிங்க எந்திரிங்க, காப்பிடிங்க, வாங்க குளிங்க, எந்திரிங்க. அரிமா அரிமா எந்திரிடி எந்திரிடி எந்திரி செல்லம் எந்திரி, வாடி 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 எந்திரிடி வாடி, வாமா காப்பி குடிக்க வாங்கம்மா. இவ்வளோ சூப்பர் ரொம்ப நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காப்பி போட்டாச்சு. வாங்க காப்பி குடிக்க. இனிமே அரிமாவையும் தச்சுமாவையும் உசுப்பி உசுப்பி பார்த்தேன், எந்திரிக்கிற ஆளே இல்லை. இனிமேல் வேணான்னு வாங்க காப்பி குடிப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.